9 அணிகள் வந்துட்டு ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. அதாவது அவங்களே வந்துட்டு வெளிப்படையாக என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, dhoni குறித்து நமக்கெல்லாம் 6 அறிவு தாயா, பட் dhoniக்கு வந்துட்டு 7 சென்ஸ் இருக்குது, அதாவது 7 சென்ஸ், அதாவது 7ஆம் அறிவு இருக்கிறது என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் dhoni பண்ணது அப்போ புரியல, ஆனால் இப்போ புரியுது. அந்த மாதாங்க ஒரு டிசிஷன் வேற மாதிரி பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு பண்ணுனா எப்போ நமக்கு பெனிஃபிட் ஆகும்? ஒரு 4 வருஷம் 3 வருஷம் கழிச்சு. எப்படி ரியான் பராக் இன்னைக்கு பான் பராக் வந்துட்டு 8 வருஷத்துக்கு அப்புறம் டம்மு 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 டம்முன்னு ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கார் இல்லையா? ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆர்ஆர் டீமுக்கு கிடச்சிருக்கு. அந்த மாதிரி இந்த சீசனில் dhoni ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு புத்திசாலித்தனமாக பண்ணியிருக்காருங்க. அது யாருக்குமே புரியலை, இந்த மசாலா பயலுக்கும் புரியலை என்று தான் சொல்லணும். என்னதாங்க நான் சொன்னேன்? ஓகே, அதாவது மொயின் அலியை ஏன் யூஸ் பண்ண மாட்டாரு, மொயின் அலியை ஏன் யூஸ் பண்ண மாட்டாருன்னு பலருக்குமே பல கொஸ்டின் இருந்தது. ஒரு ஆவிமா தாங்க விளையாண்டுக்கிட்டு இருந்தாரு, ஆவினால எதுவுமே பண்ண முடியாது, ஓகேவா? இந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தாரு. ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு மிகப்பெரிய லெவலில் டிப்ரெஷனில் இருந்தோம். அந்த டிப்ரெஷனுக்கெல்லாம் ஒரு தெளிவான விடயத்தை கொடுத்துருக்காருங்க நம்ம எம்எஸ்டிக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த இங்கிலாந்து பயவுலையில நம்பினோம், playoff தொடரில் வந்துட்டு அத்து விட்டு போயிடுவாங்க, அவுத்து விட்டு போயிடுவாங்க, அப்புறம் நம்ம சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கோம்டா அப்படின்னு அங்கேயே அவர் சிந்திச்சிட்டாருங்க. சீசன் ஆரம்பிக்கும் போதே மொயின் அலிக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து இவன் கண்ணாபண்ணான்னு அடிச்சு செல்லையை திருப்பி நல்ல ஃபார்முக்கு வந்து கடைசியில் அத்து விட்டு போயிட்டானா ஒட்டுமொத்த சிஎஸ்கேவே பாதிச்சுப்படும். அதனால இவனை ஆவி மதியே வச்சிருப்போம்னு இருந்து இல்லாத மாதிரி தான் இருந்தாப்புல, ஓகேவா? ஊறுகாமை தொட்டு தொட்டு நக்கிக்கிட்டு இருந்தாங்க சிஎஸ்கே பிளேயர்கள் அவரை வச்சு. பட் அதுக்கெல்லாம் மிகப்பெரிய காரணம் எல்லா இங்கிலாந்து பைக்கிலும் playoff தொடர் தாங்க மெயின் தொடர். நம்ம 14 போட்டி விளையாடுறது முக்கியம் இல்லை, playoff தொடர் விளையாடணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். பட் இந்த நேரத்தில் இங்கிலாந்து பிளேயர்கள்லாம் tata bye bye good bye கதம் கதம் அப்படின்னு ஆர்ஆர் டீமில் பட்லர் போயிட்டாரு. ஆர்சிபி இன்னைக்கு அடையாளமாக இருக்காங்கன்னா, பிளே ஆஃப்குள்ளே வந்திருக்காங்கன்னா ஜேக்ஸ் தான் காரணம். அவரும் அவுத்து விட்டு போயிட்டாரு. இப்படி ஒவ்வொரு டீம்லையும் இங்கிலாந்து பிளேயர்கள் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா சில்லு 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 சில்லுன்னு பறந்துட்டாங்கன்னு வைங்களேன் ஃப்ளைட்டில். ஆர்சிபி வந்துட்டு பேதலிச்சு போய் கிடக்காங்க என்றே சொல்லலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் dhoniயோட 7வது சென்ஸ், ஓகேவா? மொயின் அலியும் எப்படியும் அத்து விட்டு போயிடுவான் முக்கியமான மேட்ச்ல. இவனுக்கு வாய்ப்பு கொடுத்து நம்ம வந்துட்டு அன்னைக்கு மனசு உடையிறதை விட இவனை டம்மி பீஸாவே வச்சிருப்போம்னு சொல்லிட்டு மொயின் அலியும் கிளம்பிட்டார், ஓகேவா? இப்போ பிரதானமாக யாரை யூஸ் பண்றாங்கன்னா, ஏன்னா மொயின் அலியை வந்துட்டு சரியாவே யூஸ் பண்ணல, உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லைங்க, ipl வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். இந்த நிலையில் அதாவது சான்ட்னர் பிளே பண்ண போறாருங்க அவருக்கு ரீப்ளேஸ்மெண்டா. இதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, நல்லா நீங்க நோட் பண்ணும், கிரிக்கெட் நாலேஜ் உள்ளவங்களுக்கு தெரியும், Virat Kohli and Faf du Plessis and இவர் யாருங்க பட்டித்தாரு, இவங்க 3 பேருமே ஹேண்ட் ஸ்பின்னருக்கு தான் அதிக முறை அவுட் ஆயிருக்காங்க. நீங்க வேணாலும் நோட் பண்ணுங்க, ஜடேஜா கிட்ட தாங்க Virat Kohli அதிக முறை அவுட் ஆயிருக்காரு அண்ட் ஃபாப் டு பிளஸி உள்பட. மேலும் வந்துட்டு ஜடேஜாவுக்கு மேல பல மடங்கு செம்ம ஸ்பின்னர் வந்துட்டு சான்ட்னர். அதாவது அவருக்கு வந்துட்டு இந்த ஆர்ம் ஸ்பின்னர்னு சொல்லுவாங்க, அந்த ஆர்ம் பால் போடுவாருங்க. ரொம்ப வளர்த்தியா இருக்காரு டாலா, அங்கிருந்து பாலை ஏதோ ஒன்று நின்று போடுவார், அஸ்வின் மாதிரி சிந்திச்சு போடுவார். ஆனால் அஸ்வினை விட இவர் டாப் பவுலர் என்றே சொல்லாங்க.
அந்த மாதிரி ஒரு பவுலரை உள்ளே இறக்கி ஆர்சிபியை வந்துட்டு முறிக்க போகிறாங்க என்றே சொல்லலாம். உடனே ஆர்சிபி ஃபேன்ஸ் அனைவருமே டிப்ரெஷன் ஆகிக்கிறாங்க. நீங்கள் பிளே ஆஃப்குள்ளே வரணும், ஓகேவா? அதுதான் என்னோட ஒரு வேண்டுகோளுங்க. அந்த ஆர்சிபி ஃபேன்ஸுக்காண்டியாவது நீங்கள் வரணும். எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு தொடர்ந்து 2 மேட்ச் தோக்கணும் வாய்ப்பு இருக்கிறது. அது குறித்து நான் இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. அவங்க தோக்கணும். இன்னைக்கு மேட்ச் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அதாவது எல்எஸ்ஜி சிஎஸ்கேவுக்கும் இம்பார்ட்டன்ட். எல்எஸ்ஜி அண்ட் டிசி மோதுறாங்க இல்லையா, இதில் வந்துட்டு டிசி வின் பண்ணிட்டாங்கன்னா, அதாவது எல்எஸ்ஜி தோத்துட்டாங்கன்னா 14 பாயிண்டோட சிஎஸ்கே குவாலிஃபைடு ஆயிடுவாங்க. ஏன்னா அடுத்து 16 பாயிண்ட்டுக்கு எந்த பைக்கியும் போட்டி கிடையாது. நெட் ரன் ரேட் எல்லாத்த விட சிஎஸ்கே டாப்ல இருக்காங்க. அதனால 14 பாயிண்ட் போதும். எஸ்ஆர்ஹெச் தொடர்ந்து 2 மேட்ச் தோக்கும் பட்சத்தில் ஆர்சிபி சிஎஸ்கேவை ஜெயிக்கும் பட்சத்தில் அவங்களும் பிளே ஆஃப்குள்ளே வருவாங்க. என்ன ப்ரோ ஆர்சிபிக்கு கூவிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தடவையாவது வந்துட்டு போட்டுமுங்க. இன்னொன்று நான் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ரோஹித் சர்மா கிட்ட கேட்டாங்க, T20 world கப்பில் எதுக்கு 4 ஸ்பின்னரை மானங்கட்டத்தனமாக எடுத்துகிட்டு போகிற, வெஸ்ட் இண்டீஸ் வந்துட்டு சீமர்ஸ் ஒர்க் அவுட் ஆகும், அண்ட் அமெரிக்கா பிச்சு உனக்கு என்னன்னே தெரியாது, எதுக்கியா 4 ஸ்பின்னரு T20 world கப்பில் அரசியல் பண்ணுறியான்னு நிருபர் கேட்க, இப்போ உங்களுக்கு புரியாது, அப்போ புரியும். அதாவது அமெரிக்கா போனவுடனே 4 ஸ்பின்னர் எதுக்குன்னு உங்களுக்கு புரியும்னு ஒரு ட்விஸ்ட் வச்சார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நான் சொல்கிறது உங்களுக்கு இப்போ புரியாது. ஆர்சிபியை பிளே ஆஃப்ல கூப்பிடுறதே பிளே ஆஃப்ல வந்துட்டு உங்களுக்கு இப்போ புரியலாட்டினாலும் அப்போ புரியும் எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்குமே. இதுக்கு தானே அந்த மசாலா பையை கூவிக்கிட்டு இருந்தா அப்படின்னு நீங்களே மென்ஷன் பண்ணுவீங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நினைச்சு பாருங்களேன், அந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்துட்டு அந்த டீம்ல உயிரே வச்சிருக்காங்க, 17 வருஷமா போராடி வராங்க. ஒரு தடவை ஆர்சிக்கு வந்துட்டு போட்டுமே, அதுதாங்க என்னோட கனவு. பட் அவங்களும் சிஎஸ்கேவும் பிளே ஆஃப்குள்ள வரணும். இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு எந்த 4 டீம் வந்து பிளே ஆஃப்குள்ள வர்றது பெட்டரா பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சேம் டைம் சிஎஸ்கேவுக்கு அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும், எந்த டீம்லாம் வந்தால் பிளே ஆஃப்ல கொஞ்சம் ஈஸியாக பெட்டரா ஜூஸியாக அந்த மாதிரி இருக்கும்னு நீங்களும் நோட் பண்ணி மறக்காமல் கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. அதனால பிளேயிங் லெவனில் இவருக்கு பதிலாக, அதாவது மொயின் அலிக்கு பதிலாக சான்ட்னர் வருவார். அண்ட் இன்னொரு ஒரு குட் நியூஸ் நமக்கு என்ன வந்திருக்குன்னா, பிளேயிங் லெவனில் ஒரு டிஃப்ரெண்ட் சேஞ்ச் பண்ண போகிறாங்களாமா. சமீர் ரிஸ்வியை சரியாக யூஸ் பண்ண மாட்டாங்க, அவருக்கு தொடக்க வீரர் ஆப்ஷன் கிடைக்கும் என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. பட் அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேவா? சமீர் ரிஸ்வி, ருதுராஜ் கெய்க்வாட் சரியான ஓப்பனிங் காம்போவாக இருப்பாங்களா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.